உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சென்னைக்கு பெருமை சேர்க்கும் அம்மன் கோயில்கள் பல இருந்தாலும் சொல்லும்போதே மனதில் வைராகியத்தையும் உற்சாகத்தையும் தைரியத்தையும் மாறுதலையும் அளிக்கும் அம்பாள் என்று சொன்னால் மாங்காடு காமாட்சி அம்மனையும், திருவேற்காடு தேவி கருமாரி அம்மனையும், திருவெற்றியூர் வடிவுடை அம்மனையும், பாரிமுனை காளிகாம்பாளையும் தான் சொல்வார்கள். ஆடி ஸ்பெஷல் அம்மன் திருத்தலங்கள் பகுதியில் இன்று இடம் பெறுகிறார் தவமாய் தவமிருந்து வரங்களை வாரி வழங்கும் மாங்காடு காமாட்சி அம்மன். மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாடை காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேளம் தான் ஒலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மாங்காட்டு கோயிலிலே குடிகொண்ட எங்கள் மாங்காடு காமாட்சி தாயே, ஆத்தாளே அழைக்கின்றேன் ஆடி இங்கு வந்திடம்மா. ஈசனை மணப்பதற்காக தேவி ஒற்றை காலில் நெருப்பின் மீது நின்று தவமிருந்த இடம்தான் இந்த மாங்காடு. தேவி இங்கு மேற்கொண்ட கடுமையான தவத்தின் மூலம் மனம் இறங்கி ஈசன் இதற்கு பின்புதான் காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரராக காமாட்சியை மணந்து கொண்டார் என்பது வரலாறு. காஞ்சிபுரத்தில் காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கின்றதோ அப்படித்தான் மாங்காடு காமாட்சி அம்மனுக்கும். இந்த கோவிலில் அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம் மிகவும் விசேஷமானது. தீப்பிழம்புகளுக்கு இடையே ஒற்றை காலில் நின்று கொண்டு ஈசனை நினைத்து கண்களை மூடிய நிலையில் அம்பாள் இருப்பதை இத்தலத்தில் காணலாம். இக்கோவிலின் மூலஸ்தானத்தில் அம்பாளை நான்கு வடிவில் தரிசிக்க முடியும். ஸ்ரீ சக்கர வடிவில் அம்பாள், பஞ்சலோகம் தாங்கிய காமாட்சி அம்மன், அக்னியில் தவம் செய்யும் காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மனுக்கு அருகில் அணையாமல் ஜோதி வடிவில் எரிந்து கொண்டிருக்கும் காமாட்சி அம்மன் விளக்கு, இவை நான்கையும் அம்மனின் அம்சமாகவே கருதி வழிபடுகிறார்கள். காமாட்சி அம்மனின் வரலாறை காண்போம்.
இந்த உலகம் செயல்படுவது அந்த ஈசனின் பார்வையினால்தான். அப்படி இருக்கும்போது அந்த எம்பெருமானின் கண்களை ஒரு முறை விளையாட்டாக பார்வதி தேவி மூடிவிட்டாள். எம்பெருமானின் இரு கண்களும் மூடப்பட்ட ஒரு நொடி என்பது நமக்கு ஒரு யுகமாகும். பூலோகம் இருண்டது, சூரியன் சந்திரன் ஒளிரவில்லை. தேவியின் விளையாட்டு வினையாகிவிட்டது. கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டார் சிவபெருமான். இதனால் தேவியை பூலோகத்தில் மனித பிறவி எடுத்து தவம் புரிந்து பின்பு தன்னை வந்து சேர வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார் சிவபெருமான். பூலோகத்தில் மனித பிறவி எடுத்த தேவி மாமரங்கள் நிறைந்த இந்த மாங்காட்டினை தேர்ந்தெடுத்து நெருப்பின் மத்தியில் கடும் தவம் புரிந்து காஞ்சிபுரத்தில் காமாட்சியாக அந்த ஏகாம்பரேஸ்வரரை மணந்தார். மாஞ்சோலைகள் நிறைந்த இந்த இடம் மாங்காடு என்றும் அம்மன் தவம் இருந்ததால் மாங்காடு காமாட்சி அம்மன் என்றும் இக்கோவிலுக்கு பெயர் வந்தது. ஆனால் தேவி ஈசனை மணந்த பிறகும் இந்த இடத்தில் இருந்த வெப்பமானது சிறிதும் தணியவில்லை, வறட்சியோடு தான் காணப்பட்டது. இந்த நிலையை மாற்றுவதற்கு ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு இந்த பகுதியை செழிப்புமிக்க பகுதியாக மாற்றினார். ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்த பின்புதான் அந்த அம்மனின் கோபம் தணிந்தது. இதனால்தான் இந்த இடத்தில் ஸ்ரீ சக்கரத்தை மூலஸ்தானத்தில் அம்பாளின் ரூபமாக வழிபட்டு வருகிறார்கள். இந்த மாங்காடு காமாட்சி அம்மன் ஆலயத்திற்கு வருகை தந்து அவர் அவள் அருளை பெற வேண்டும். மேலும் இந்த கோவிலில் தேவி ஈசனை மணமுடிப்பதற்காக தவமிருந்து மணக்கோலம் பெற்றதால் திருமணமாகாதவர்கள் எலுமிச்சை மாலை அணிவித்து காமாட்சி அம்மனை வேண்டிக் கொண்டால் நிச்சயம் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். குழந்தை வரம் இல்லாதவர்கள் தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். நாம் காமாட்சி அம்மன் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் சென்னையில் வந்து கோயம்பேட்டில் இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலும் தாம்பரத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் மாங்காடு கோவில் அமைந்துள்ளது. மாங்காட்டு அம்மனை நாம் தரிசிக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், பின்பு மாலை நான்கு மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரையிலும் அம்மனை தரிசனம் செய்து அவள் அருளை நாம் பெறலாம். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.